தற்போது சென்னை நுங்கம்பாக்கத்தில் தேர்தல் பணிமனையை திறந்து வைத்து மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
கருணா ஸ்டாலினுடைய தந்தை திரு திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதி அவர்கள் வந்து பராசக்தி ஒரு படத்தில் பாடுவார், ஓடினால் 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 வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினால் சொன்ன பத்தியா, அதை மாதிரி இப்போது ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள்.
வாழ்க்கை எல்லையிலே.
எல்லாம் பணத்தை மூட்டையை தூக்கி கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. அடுத்தது யார் யார் இல்லை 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 அதாவது ஏட்டிக்கு போட்டி என்பது எப்போதுமே கூடாது. எந்த ஒரு மதமாக இருந்தாலும் அது மதிக்கப்படணும். எனவே மதத்தை வந்து நம்ம வந்து டச் பண்ணவே கூடாது. இது மதம் என்பது அவங்களுக்கு ஒரு வழிபாடாக இருக்குது. ஏன்னா அவருடைய அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான் வந்து மதங்கள். எனவே அதை வந்து கொச்சைப்படுத்துகின்ற வகையிலோ இல்லை வந்து ஒரு வேறு வேறு வகையான வழியிலோ அதை வந்து அவமதிக்கின்ற வகையில் யாருமே வந்து பேசினா வந்து அது யாராக இருந்தாலும் அது தவறு தான். எனவே அதற்காக போயிட்டு வந்து பெரியார் சிலையை வந்து ஏட்டிக்கு போட்டி உடைப்பது என்பது நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ள முடியாது. யார் உடைத்தாலும் சரி பெரியார் மதிக்கப்பட வேண்டிய அவர்கள் மீது நடவடிக்கை இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து வீரமணி இது திமுக இது திக தலைவர் திரு கி வீரமணி அவர்கள் ஒரு யாராக இருந்தாலும் சரி தெய்வத்தை வந்து நிந்தனை செய்யக்கூடாது, தெய்வத்தை நிந்தனை செய்யக்கூடாது. எனவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து ஒன்றே குலம் வந்து ஒருவனே தேவன் என்று பேரறிஞர் அண்ணாவுடைய தத்துவம். எனவே அவரை பொறுத்தவரை வந்து தேவன் இருக்கிறான் என்றுதான் அவருடைய அந்த கொள்கையும் கூட. அப்படி இருக்கும்போது இவர் வந்து அந்த தெய்வத்தை நிந்தனை செய்வது என்பது யாராலுமே வந்து நிச்சயமாக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகத்தான் வந்து பொதுமக்கள் கருதுகின்றார்கள். எனவே அந்த வகையில் வந்து அவர் வந்து சொன்ன கருத்து தெளிவாக இருக்குது. ஒரு மதத்தையும் சரி அதே போல் ஒரு தெய்வத்தையும் சரி இழிவுபடுத்துகின்ற வகையிலே அவருடைய பேச்சு இருந்தது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது ஒன்று. இரண்டாவது, அவர் வந்து பேசுகிறான்னு சொன்னால் அதற்கு திமுக தலைவர் ஸ்டாலின் இடத்துல வந்து அந்த கருத்தை போய் அவங்க வந்து கேட்குறாங்க. கேட்டதுங்க எல்லாருக்குமே தெரியுது அவர் வந்து தெய்வத்தை பழிச்சிருக்காரு, அதே போல் மதத்தை பழிச்சிருக்காரு. இவர் சொல்கிறாரு அப்படி பேசியிருந்தால் அப்படி பேசியிருந்தால் என்ன, பேசி தான் இருக்கார் அவர். எனவே இப்படி வந்து ஒரு நிலை எப்படிப்பட்ட நிலை என்பது தயவுசெய்து பாருங்கள். அதாவது குடும்பம்லாம் வந்து கோயிலுக்கு போனோம், எல்லாம் வந்து சாமி கும்பிடணும், விழுந்து விழுந்து கும்பிடணும். ஆனால் உள்ள ஒரு வேஷம் வெளியில் ஒரு வேஷம், இதுதான் வந்து ஆமாம் ஆமாம் இவ்வளோ ஒரு வேஷம் வெளியே ஒரு வேஷம். திருநூறு வச்சா வெளியில் அழிக்கிறது, உள்ளே போய் பட்டை போட்டுக்கிறது, புரியுது? உள்ளே போய் பட்டையை போட்டுட்டு முழுமையான அளவுக்கு வந்து உட்காந்துட்டு ஜபம் பண்ணுறது, சாமி கும்பிட்றது, எத்தனை வேலையும் சர்வசாதாரணமாக திமுக நடக்குது. ஸ்டாலினும் உள்ளே செஞ்சிட்ருக்காரு, வெளியில் வந்தால் தான் அழிச்சு வர்றது. எதுக்கு இந்த நடிப்பா? உலகமாக உலகமாக நடிப்புடா சாமி. அதான் நான் சொல்ல புதிய பறவையில் வருவாப்பா அப்பா, அது சிவாஜி கணேசன் சொல்லுவார் பார்த்தா, நடிப்பா இதுன்னு வருது, எல்லாம் நடிப்பான்னு.